அன்பு உள்ளங்களுக்கு வணக்கமுங்க. உங்கள் A P N ரியல் எஸ்டேட்டுங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமிங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்னாவரத்துக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இது ஏரியாவை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் அப்படிங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. ஒரு ஏக்கர் முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் எங்கே தேடினாலும் ஆறு நாளைக்கு கொடுக்க முடியாத விலையில் இந்த பூமியை நாங்கள் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோங்க. சூப்பர் செம்மண்ணுங்க. பிஏபி தண்ணி பாயிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. பிஏபி தண்ணியும் பாயுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தோப்பு தான். மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, இது மாதிரி தோப்பு தான் பண்ணிக்கிற அப்படிங்க. பார்த்தீங்கன்னா இது ஏரியா பூராவும் பத்து இருபது ஏக்கரை தோப்பு தான் பண்ணிக்கிற அப்படி. அதுக்கு பக்கத்தில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி வாஸ்துப்படி கிளசருவ பூமியாக லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கராவுக்கு ஐநூறு அடி வரும். பூமி வந்து பார்த்திங்கன்னா எல்லா பூமியுமே ரோட்டோட கீழே இருக்குது. இந்த பூமி வந்து ரோட்டு மட்டத்துக்கே அமைஞ்சிருக்குது பாருங்க. பூமி ரோட்டு மட்டத்துக்கு இருக்குது. சூப்பர் செம்மண். வீடியால் தெரிகிற பூமி தானுங்க. இதே பூமி தான். யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இந்த பூமி நம்ம வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் இருக்காது. உடனே நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பூமி பிடிக்கலைங்கனாலும் உங்களுக்கு சர்வீஸோடு வேணாலும் தோப்பு வேணுங்களோ அது மாதிரி பூமி வேணாலும் நாங்கள் வாங்கி தர்றோம். எங்கிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. உங்களுக்கு எப்படி ஐட்டம் வேணுமோ அது மாதிரி வாங்கி தரோம். ப்ரைஸ் முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு எங்கேயுமே இல்லை. பார்த்தீங்கன்னா மாஞ்செடி போட்டுக்கிறாங்க. சூப்பரான மாங்காய்ங்க, சூப்பரான தோப்பு. இந்த தோப்பு மாதிரியே நான் பண்ணலாம். இந்த ப்ரைஸ்க்கு வாங்கினா நம்ம இது பூரா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளும் இருக்குதுங்க. இது வீ விற்பனைக்கு வந்தே மூணே நாள் ஆகுது. நம்ம லேட் இல்லைங்க. உடனடியாக கான்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா உடனே சீக்கிரம் பேச்சு முடிச்சிடலாம். இந்த பூமி முடித்தா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. மிஸ் பண்ணிடாதீங்க நண்ப நண்பர்களே. உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. அட்டகாசமான பூமி சூப்பராக இருக்குது.